Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை நான் வந்து poojai ஏற்பாடுகள் பண்ணினதுமும் அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் எப்படி poojai பண்ணணுது அப்படிங்கிறதையும் ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை பேத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே வியாழக்கிழமையே வந்து poojai பாத்திரம் வந்து தேய்ச்சி வச்சுருவேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா poojai பாத்திரம் தேய்க்கணும்னாவே ரொம்ப மலப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட poojai பாத்திரம் நிறையா இருக்குது. அதனால் நான் வந்து வாரம் ஒரு தடவை தான் வந்து அதை க்ளீன் பண்ணுவேன். அதை க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடும். ஆனால் வந்து இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்திங்க அப்படின்னா இந்த விம்மில் வந்து சுத்தம் லிக்யூட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு இல்லைங்களா, அது வந்ததுக்கப்புறம் இப்போ வந்துட்டு என்னோடய வேலைகள் வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஸோ இது வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நம்ம பாத்திரம் கழுவுறது எப்படியோ அதே மாதிரி தான். ஆனால் வந்து எனக்கு வந்து இதில் தனிப்பட்ட முறையில் இதை கழுவுறதுக்கு பிடிக்கல. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த விம் சுத்தம் லிக்யூடு கொஞ்சம், அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் தேய்ப்போம் இல்லைங்களா விம் லிக்யூட், ரெண்டையும் வந்து கலந்து வந்து நான் தேய்ச்சிப்பேன். ஏன் அப்படின்னா இதில் வந்துட்டு நுர வர்றதில்லை. நம்ம நுர வர்ற மாதிரி கழுவுனா தான் எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வந்து கழுவிக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து வெள்ளி விளக்கு எல்லாமே நம்ம இதிலே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வெள்ளி விளக்குலாம் அப்படியே வந்துட்டு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெள்ளி விளக்குக்கு தனியாக நம்ம வந்து லிக்யூட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ வந்து இது வந்து உண்மையிலே ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 60 ருபீஸ். ஸோ 60 ருபீஸ் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு மேலேயே வரும். ஸோ வந்து இப்போ நான் poojai பாத்திரம்லாம் வந்து தேய்ச்சி வச்சிட்டேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் தேய்க்கிற வரைக்குமே இது வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அந்த கருத்து போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில். ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் எப்பவும் போல் நம்ம பால் காய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் பூசிட்டு ஸ்வஸ்திக் போடுவோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். இந்த இது எதுக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வந்து இதில் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து அன்னபூரணி அம்மனை வந்து வழிபட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் poojai ரூமில் வந்து அன்னபூரணி அம்மனை வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒரு அக்கா வந்து சொன்னாங்க, நீ வந்து கிச்சனில் தென்கிழக்கு மூலையில் அன்னபூரணி அம்மனை வச்சு நீ வந்து வழிபட்டு வா, நீ வந்துட்டு எந்த டிஷ் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி உன்னோட கிச்சனில் வந்து எதுவும் வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் வந்து சாமி ரூமில் வச்சு வழிபடுறேன்லக்கா, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து கிச்சனில் வந்து வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா, கிச்சன் அப்படிங்கிறது அந்த தென்கிழக்கு மூலையில் வந்து நம்ம அன்னபூரணி அம்மனை வச்சு நம்ம வந்து வழிபடுறப்போ அது வந்து நல்லா இருக்கும், நீ வந்து அதை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சமைக்கிறோம்லக்கா, நம்ம வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல, எப்படி அம்மனை வச்சுட்டு நம்ம நான்வெஜ்ஜு சமைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அதுக்கு வந்து அந்த அக்கா சொன்னாங்க, அன்னபூரணி அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே பொதுவானவங்க தான். அது வந்துட்டு அதாவது நான்வெஜ்ஜு செஞ்சால் அந்த அம்மன் இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அந்த அம்மன் எல்லாத்தையும் ஏற்றுப்பாங்க, அதனால வந்து நீ வச்சு வழிபட்டுப்பாரு அப்படின்னு. இல்லைக்கா நம்ம சுத்தம் இல்லாத நேரத்துலலாம் நம்ம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அம்மன் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான்ப்பா இருப்பாங்க. அதனால் வந்துட்டு நீ ஒன்றும் தப்பு இல்லை, நீ வந்து உனக்கு பிடிச்சா நீ வந்து கும்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே வந்து நான் எதையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட மாட்டேன். எனக்கு ஏதாவது இந்த மாதிரி யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக நம்புறது நான் கும்புற கடவுளை மட்டும்தான். ஸோ வந்து எனக்கு மனசு திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னா நான் போய் இந்த சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து சாமி முன்னாடி நான் இதை பண்ணட்டா வேணாமா அப்படின்னு சொல்லி குலுக்கி போட்டு பார்ப்பேன். ஸோ சாமி ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். இதெல்லாம் வந்து கேட்குறக்கே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்துட்டு எனக்கு அப்படியே பழகிடுச்சுன்னு வைங்களேன். சாமி மேலே ஃபுல்லாக பக்தியாக இருக்கவங்களுக்கு தான் அதோட இதெல்லாம் தெரியும். இப்போ வந்து நான் இன்றைக்கி கிச்சனில் வந்து அன்னபூர்ணி அம்மனையும் வந்து வச்சாச்சு. நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அப்படியே படபடன்னு நான் வந்து வாசல்லேயே வந்து கோலம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் பாப்பாங்க தான் வச்சாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். பாப்பாங்க தான் வந்து இன்றைக்கி கோலம் போட்டு மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன். பாப்பாங்க கோலம் போடுவாங்க, இருந்தாலும் வந்து இன்னும் அவ்வளோக்கா ஃபினிஷிங் வராது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இன்றைக்கி கோலம் போட்டு கொடுத்துட்டேன். அவங்க தான் வந்து இன்றைக்கி அம்மா நாங்கள் வந்து விளக்கு பொருத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க தான் வந்து விளக்கு பொருத்துனாங்க. அதே மாதிரி வெளியில் வந்து விளக்கு ஏற்றுறது என்னோடய சின்ன பொண்ணு வந்து விளக்கு ஏற்றுது. பெரிய உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த பூஜை ரூமில் வந்துட்டு பெரிய பொண்ணு வந்து விளக்கு ஏற்றுச்சு. அதே மாதிரி நான் வந்து அன்னபூர்ணி அம்மன் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அங்கே வந்து நான் வந்து விளக்கேற்றி இன்றைக்கி சாமி கும்பிட்டேன். ஸோ வந்து இன்றைக்கி ரொம்ப அப்படியே ஒரு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம், நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அன்னபூர்ணி அம்மனை வந்துட்டு நான் கிச்சனுக்குள்ளே கொண்டுட்டு போனோன்னே ஒரு என்னோடய கிச்சனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா வந்து அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து என்னோடய மைண்டில் வந்திருக்கு. ஸோ வந்து இது நல்லா தான் இருக்குது. அது இனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக அம்மனை வச்சாச்சு. அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஆரஞ்சு பழம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். பாப்பாங்க தான் வந்து இன்றைக்கி விளக்கேற்றி சாமி கும்பிட்டாங்க பாருங்கள். சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பாப்பா வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருக்கா. அப்புறம் வந்து கொஞ்சம் பால் வந்து வச்சுருந்தா.
வெத்தலை பாக்கு தட்சணை எல்லாம் வந்து வச்சாச்சு. ஸோ வந்துட்டு நம்ம வீட்டோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. வெளியில எல்லாம் இந்த மாதிரி எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து மங்களகரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம வீடு எப்பயுமே மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருந்தாலே நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் விரும்பி வருவாங்க அப்படின்னு நான் வந்து நிறையா வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். நான் வந்து சாமி கும்பிட்றப்ப ஒரு ஆரஞ்சு பழம் வந்து சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டேன். ஸோ வந்து இன்றைக்கி எங்களுக்கு பூஜை வந்து இந்த மாதிரி தாங்க போச்சு. இப்போ வந்துட்டு ஃபைனலாக நம்ம வந்து வீட்டு ஃபுல்லாக சாம்பிராணி புகை வந்து போட்டு விடணும். சாம்பிராணி புகை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னாலே வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வெளியில் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஸோ வந்து இன்றைக்கி டே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். அன்னபூர்ணி அம்மன் வந்ததுக்கப்புறம் என்னோடய கிச்சனும் வந்து ரொம்ப ரொம்ப நான் நீட்டாக வச்சுருக்கேன். ஸோ வந்து எனக்கு பிடிச்ச முருகன் படமும் வந்து உள்ளே வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு நம்ம 2 அகல் விளக்கில் உப்பு வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு சைடு மஞ்சள், ஒரு சைடு குங்குமம் வந்து தடவி லெமனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம இதையும் வச்சிடலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for.